ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நம்ம பதினேழாவது தசகம் துருவ சரித்திரம் பார்த்துட்டே வரோம். இப்படி துருவன் வந்து அந்த பெருமாளால் ஆசிர்வதிக்கப்பட்டு நீ உம்முடைய என்னுடைய அனுகிரகத்தால் எல்லா ஆசைகளும் பூர்த்தி அடைஞ்சவனா, நீ வந்து உன் தந்தையினுடைய ராஜ்யத்தை பொறுப்பை ஏற்றுண்டு அதுக்கப்புறம் என்னை வந்து சேருவேன்னுட்டு சுவாமி சொல்கிறார். அடுத்த பத்தாவது ஸ்லோகம். யக்ஷேன தேவ நிஹதே புனர் உத்தமேஸ்மின் யக்ஷை சயுத்ய நிரதோ விரதோ மனூக்த்யா சாந்தியா பிரசன்ன ஹிருதயா தனதாத் அபேதா உபேதாத் த்வத்பக்திமேவ சுத்ருடம் அவ்ருணோன் மகாத்மா. அப்போ தேவதேவா, பிறகு ஒரு சமயம் ஒரு யக்ஷனால் தான் சகோதரன் உத்தமன் கொல்லப்படுறதை பார்த்துட்டு துருவன் யக்ஷர்களை எதிர்த்து யுத்தம் பண்ண, ஆனால் யக்ஷை ச யுத்தா நிரதோ, யக்ஷர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணினா, அப்போ சுயம்புவமனு பிரத்யக்ஷமாகி போரை கைவிடும்படி சொன்னதுனால போரை நிறுத்தினான். சமாதானத்தினால உள்ள மகிழ்ந்த யக்ஷர்களுடைய மன்னன் குபேரன் அங்கே வந்து உங்ககிட்ட திடமான பக்தியும் அந்த மகாத்மா வரமா அவர்கிட்ட வேண்டிண்டான் இல்லையா. அப்போது வந்த யக்ஷன்கிட்டையும் அந்த துருவன் வேற எதுவும் கேட்கல, துரு திடமான பக்தியை தான் கேட்டு துருவன் பெற்றுருக்கார். அடுத்து பதினோரு பதினோராவது ஸ்லோகம். அந்தே பவத் புருஷநீத விமானயாதோ மன் மாத்ரா சமம் துருவபதே முதிதோ யமாஸ்தே ஏவம் ஸ்வபிருத்ய ஜனபாலன லோலதீஸ்துவம் வாதாலயாதிப நிருந்தி மமாம் அயோகான். அப்போ இப்படி வந்து ஒரு துருவபதத்தை அடைஞ்சு விமானம் மூலமாக துருவபதம் அடைஞ்ச துருவனை காப்பாற்றின அந்த வாதாள யாதிப நிருந்தி, அப்பா அந்த குருவாயூரப்பா இப்படி நீ அவனுக்கு அந்த பதத்தை கொடுத்த இல்லையா, என்னோட ரோகத்தையும் போக்கி அருளும்னுட்டு பட்டர் வந்து தன்னுடைய பதினோராவது ஸ்லோகத்தில் சொல்கிறார். இதோட நம்ம பதினேழாவது தசகத்தை பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பதினெட்டாவது தசகம் பிருத்து சரித்திரத்தினுடைய தசகம். இது வந்து அம்ச அவதாரம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சுவாமியே வர்றது அவருடைய அவதாரங்கள் வேறு, அவருடைய அம்சமான சில பேர், அதாவது அவருடைய சில ஒரு அவருடைய குணங்களை வச்சுண்டு வர போகிறவா வேறு. அப்படி இது பிருத்து சக்கரவர்த்தி வந்து அம்ச அவதாரம். இவர் வந்து துருவ அம்சத்தில் வந்திருக்கார். அதாவது துருவ ச மூர்த்தியினுடைய அம்சமாக இந்த பிருத்து சக்கரவர்த்தி அவதரிச்சிருக்காருன்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர் வந்து ஒரு அம்சாவதாரம், சுவாமியினுடைய ஒரு அம்சாவதாரம்.
அஸ்மின் துருவகுல ஏவ துங்ககீர்த்தேர் அங்கஸ்ய வ்யஜனி சுதஸ்ஸவே நம நாமா தத்தோஷவ்யதிதமதிஸ்ஸ ராஜவர்யஸ் த்வத்பாதே விஹிதமனாவனம் கதோபூத். அப்போ துருவனுடைய வம்சத்தில் வந்தவர் தான் இந்த பிருது சக்கரவர்த்தி. ஏழாவது தலைமுறையில் தோன்றி ரொம்ப புகழ்படைச்ச அங்க மகாராஜனுக்கு வேணன் அப்படின்னு ஒரு புற்றம் புத்திரன் பிறந்தார். அந்த வேணனுடைய கெட்ட நடத்தையால் மனசு நொந்த அந்த அரச சிரேஷ்டனான அங்கன் உம்முடைய திருவடிகளில் மனசை செலுத்தி வனம் போக ஆரம்பிச்சுட்டார் அப்படின்னு மட்டும் சொல்கிறார் இந்த முதல் ஸ்லோகத்தில். இந்த வேணனை நம்ம வேற ஒரு இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். இந்த வேணனுடைய இதை எப்படின்னாக்கா, பீஷ்மர் பிதாமகரும் விதுரரும் வந்து திருதராஷ்டிரனுக்கு இந்த மாதிரி துரியோதனனுக்கு பட்டம் கொடுத்துறாத, அவன் நல்லவன் இல்லை. எப்படி வந்து வேணன் வந்து தன்னுடைய மகனுடைய நடத்தை சரியில்லைங்கும் பொழுது அவனுக்கு அரச பதவியை கொடுக்காத நாடு கடத்தினானோ, ஏன்னா நாட்டு மக்கள் தான் முக்கியம், தன் குழந்தைய வந்து இது பண்ணுறது முக்கியம் கிடையாது, அவன் ஒழுக்கம் கெட்டவனாக இருக்கான்னுட்டு வேணன் எப்படி பண்ணானோ அப்படி நீ வந்து இந்த துரியோதனை நீ வந்து இந்த நாடு கடத்தி அவனை ஒண்டி நீ வேண்டான்னு வச்சுட்டேன்னா உனக்கு எல்லா சௌபாகியங்களும் உண்டாகும்னுட்டு சொன்னார் இல்லையா விதுரரும் பீஷ்மரும். அதை தான் இங்கே நம்ம பார்க்குறோம். அந்த வேணன் தான் இப்போது வேணன்ற பெயருடைய புத்திரன் பிறந்தான் அப்படின்னு நம்ம இந்த நாராயணியத்தில் பார்த்துட்டு வரோம். ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே சரணம். ஓம் ஸ்ரீ ஹரயே நமஹ.